திருப்பலி முன்னுரை. இன்று நாம் இயேசுவின் திருவுடல் திரு இரத்த திருவிழாவை கொண்டாட அழைக்கப்படுகின்றோம். இயேசு தம் உடலையும் இரத்தத்தையும் தூய வாழ்வு வாழ நமக்கு கொடையாக பேரன்பாக கொடுத்துள்ளார். இயேசுவை போல பசியுற்றோருடன் உணவை பகிர்ந்து வாழ இத்திருப்பலி வழி இறைவன் நம்மை அழைக்கின்றார். அப்பங்களை பலுகச் செய்த நிகழ்ச்சி பசியிலும் பற்றாக்குறையிலும் வாழ்பவர்களை நினைவுகூரச் செய்கின்றது. ஏழைகளையும் இல்லாதவர்களையும் நினைவில் நிறுத்தவும் அவர்கள் தேவைகள் பகிரப்படும் போது நாம் கண்டுகொள்ளும் அதிசயங்களையும் அற்புதங்களையும் கண்டு ஆண்டவரை மாட்சிப்படுத்த அழைக்கப்படுகின்றோம். இயேசு யார், அவர் இறைமகன் என்று கண்டுகொண்ட மக்களைப் போல பகிர்ந்து வாழும் கருணை உள்ளத்தை நம்மில் காணும் மக்கள் நம்மை கடவுளின் மகனாக மகளாக நன்றி பெருக்கோடு கண்டு கொள்வது நிச்சயம். இயேசுவின் உடலையும் இரத்தத்தையும் உண்டு உயிர் பிழைத்திருக்கும் நாம் வளங்களையும் வாழ்வையும் பகிர்ந்து வாழ கற்றுக்கொள்வோம். இருந்ததை பலுகச் செய்த இயேசுவைப் போல இறைவன் மீதுள்ள நம்பிக்கை நம்மை கரைந்து போகச் செய்யாது. வீரியமாய், வித்தியாசமாய், அதிசயமாய், அற்புதமாய் பெருகச் செய்யும் என்ற நம்பிக்கையுடன் இன்றைய திருப்பலியில் இணைந்து ஜெபிப்போம். முதல் வாசக முன்னுரை. இன்றைய முதல் வாசகம் தொடக்க நூலிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. கடவுளை நேசித்து நம்பிக்கையுடன் நட்பு பாராட்டி அடிக்கடி அன்பை பகிர்ந்து கொள்வது இயல்பானது. ஆண்டவரின் அனைத்து நலன்களும் பெற்று ஆபிரகாம் மகிழ வேண்டும் என்பது மெல்கிசேதேக்கின் விருப்பம். மெல்கிசேதேக் என்ற வார்த்தையின் பொருள் நீதியின் அரசர், அன்பின் அரசர், அமைதியின் அரசர் என்பதாகும். நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை இந்த வார்த்தை குறிக்கிறது. இயேசு கடவுளிடமிருந்து பெற்ற நன்மைகளை பகிர்ந்தளிப்பவராகவும் பலுகச் செய்பவராகவும் நமக்கு ஆசியாகவும் நன்மையாகவும் விளங்குகின்றார் என்பதை இன்றைய முதல் வாசகம் வழி கேட்டு பலன் பெறுவோம். இரண்டாம் வாசக முன்னுரை. இன்றைய இரண்டாம் வாசகம் திருத்தூதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. துன்பமும் இதமும் ஊக்கமும் ஆறுதலும் நமது நம்பிக்கையை உறுதிப்படுத்துவதாக உள்ளது. இயேசுவோடு இணைந்து துன்பத்தை தாங்குபவர்கள் ஆறுதலும் ஊக்கமும் அடைகிறார்கள். புனித பவுல் துன்பங்கள் ஓயாமல் துரத்திய போதும் அவர் சீடத்துவ வாழ்விலிருந்து சிறிதும் பின்வாங்கவில்லை. இயேசுவின் உடலும் இரத்தமும் நமக்காக தரப்பட்டதால் அதன் மூலம் ஊக்கமும் வலிமையையும் பெற்றதாகவும் அதையே நமக்கு பகிர்ந்தளிப்பதாகவும் கூறும் இன்றைய இரண்டாம் வாசகத்தை கேட்டு தியானிப்போம்.
திருப்பலி மன்றாட்டுக்கள். நன்மைகளால் நிறைவடையச் செய்யும் நல்லவரே எம் அன்பு இறைவா, விண்ணையும் மண்ணையும் படைத்த ஆண்டவரின் நெஞ்சுக்கு நெருக்கமாக இருந்த ஆபிரகாமை ஆசீர்வதித்தது போல இன்றும் அன்பு பணி செய்து வாழும் உம் அடியார்களை ஆசீர்வதித்து அருள் வளம் பொங்கச் செய்திட வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். இரண்டாவது மன்றாட்டு. இயேசுவின் உடலாகவும் இரத்தமாகவும் மாற எம்மை அழைத்த எம் அன்பு இறைவா, இயேசு தம் உடலையும் இரத்தத்தையும் உணவாக தந்து உயிர் வாழச் செய்தது போல நாட்டு தலைவர்களும் நாட்டு மக்களும் துன்புற நேர்ந்தாலும் நன்மை செய்து நல்லவர்களாக வாழ்ந்திடும் வரம் தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். மூன்றாவது மன்றாட்டு. நல்லாயனே எம் அன்பு இறைவா, பசியால் வாடிய மக்களை கனிவோடு கண்ணோக்கி உணவினால் ஊக்கம் தந்து வழிநடத்திய இயேசுவைப் போல கனிவோடும் இரக்கத்தோடும் பகிர்ந்து வாழ்ந்து பலருடைய வாழ்விலும் நிறைவை பெருகச் செய்யும் நல் மனதை எமக்கு தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். நான்காவது மன்றாட்டு. என் நினைவாகச் செய்யுங்கள் என்று அறிவுரை கூறிய அன்பு இறைவா, நற்செயல்கள் புரிந்து நல்லவர்கள் போல் சுயநலத்துக்காக, பெயருக்காக, பெருமைக்காக வாழ்ந்து இறை உறவிலிருந்து விழுந்து போகும் நிலைமை முழுமையாக எம்மை விட்டு மாறிட வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். ஐந்தாவது மன்றாட்டு. உயிரின் உயிரே எம் அன்பு இறைவா, பசி, பிணி, போர், இயற்கை பேரிடர்கள் இவற்றினால் வருந்தி வாழ்விழந்து தவிக்கும் மக்களுக்கு பொருளுதவியும் மன நிறைவும் பெறும் வகையில் ஏதாவது செய்திடும் மனநிலையை எமக்கு தர வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். ஆறாவது மன்றாட்டு. வார்த்தையான எம் அன்பு இறைவா, பள்ளி படிப்பை முடித்துவிட்டு கல்லூரிக்குள் காலடி வைக்கும் அனைத்து மாணவ செல்வங்களும் சிறந்ததொரு கல்வியும் நல் மதிப்பீடுகளும் உயர்ந்த எண்ணங்களோடு சிறந்த லட்சியங்களுக்காக உழைத்து சிகரத்தை தொட்டு அதை நாட்டுக்கும் வீட்டுக்கும் பகிர்ந்து வாழ்ந்திடும் வாய்ப்புகளை பெற்றிட வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.